ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் வீட்டு செலவிலிருந்து ஹோம் மேக்கர் எப்படி முப்பது நாளுக்குள்ளே ரெண்டாயிரம் ரூபாவை ஈஸியாக சேவ் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். என் ரியல் லைஃப்பில் எனக்கு பன்னெண்டு லட்சம் கடன் இருந்தப்போ அதை நான் எப்படி சால்வ் பண்ணேன் அப்படின்றத ஒரு பிளேலிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணியிருக்கேன், டுவெல் லேக்ஸ் டெப்ட் ப்ராப்ளம் சொல்யூஷன்னு. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா என் சேனலில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். என் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முப்பது நாளில் வீட்டு செலவுலேருந்து ரெண்டாயிரம் ரூபாவை நம்மளால் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். அஞ்சு டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது. மொதல் டிப்ஸு பார்த்திங்கன்னா சேல்ரி டே. நம்ம வீடுகளில் சேல்ரி வாங்கிக்கிட்டு வருவோம். சேல்ரி வாங்கிக்கிட்டு வரும் பொழுது அதிலிருந்து நம்ம ஒரு பத்து பர்சன்டேஜை முதல்லே எடுத்து வச்சிடணும். மினிமம் பத்தாயிரம் ரூபாய், மேக்ஸிமம் வந்து முப்பதாயிரம் ரூபாய் வரையும் நம்ம வீட்டில் சேல்ரி வரும். அது மாதிரி வரும் பொழுது நம்ம பத்து பர்சன்டேஜை முதல்ல எடுத்து வச்சிடணும். சேல்ரி வந்த உடனே செலவு பண்ணுற மொதல் செலவு சேவிங்ஸாக தான் இருக்கணும்னு சொல்லி, அது மாதிரி சேல்ரி வந்த உடனே நம்ம அந்த சேலரியிலேருந்து பத்து பர்சன்டேஜ் ஆயிரம் ரூபாவை நம்ம சேவிங்ஸாக எடுத்து வச்சிடணும். இதுதான் வந்து நம்ம ரெண்டாயிரம் ரூபாயில் ஃபஸ்ட்டு ஆயிரம் ரூபாய் சேமிக்கிற மெத்தடு. ரெண்டாவது டிப்ஸு பார்த்திங்கன்னா வீக்லி எக்ஸ்பென்சஸ்ஸு. வீக்லி எக்ஸ்பென்சஸ் நம்ம வீடுகளில் வந்து வார வாரம் காய்கறி வாங்குறதுக்குன்னு இவ்வளோன்னு ஒதுக்கிடுவோம். நம்ம ஒரு மாதத்துக்கு எத்தனை வாரம்னு பார்த்து அந்த வாரத்துக்கு எவ்வளோ அமௌண்ட்டு, ஒரு வாரத்துக்கு எவ்வளோ தேவைப்படுன்றத நம்ம மாத தொடக்கத்திலேயே அந்த மாதத்தில் எத்தனை வாரம்னு பார்த்து நம்ம எடுத்து வச்சிடணும். நாலு வாரம் அல்லது அஞ்சு வாரம் தான் ஒரு மாதத்தில் இருக்கும். நம்ம மேக்ஸிமம் வந்து அஞ்சு வாரத்துக்கான பணத்தை மாத தொடக்கத்திலே எடுத்து வச்சிடணும். ஒரு வாரத்துக்கு ஐநூறுரூபா செலவாகுதுன்னு வச்சுக்கோங்க. நாலு வாரத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தான் ஆகும். ஆனால் வந்து நம்ம அஞ்சு வாரத்துக்கான பணம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபான்னு எடுத்து வச்சிடணும். ஆக மொத்தம் நம்ம வந்து சேல்ரி வாங்கிக்கிட்டு வந்த அன்றைக்கே பத்து பர்சன்டேஜ் ஆயரூபா எடுத்து வச்சிடுறோம். வீக்லி எக்ஸ்பென்சஸில் நம்ம அஞ்சு வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்கும் பொழுது அஞ்சாவது வாரத்துக்கான பணம் சேவிங்ஸாக போயிடும். இப்போது ரெண்டாயிரம் ரூபாயில் நம்ம ஆயிரத்தி ஐநூறுரூபா சேவ் பண்ணிட்டோம். மீதி ஐநூறுரூபாவை நம்ம எப்படி சேவ் பண்ணலாம், மீதி மூணு டிப்ஸை ஃபாலோ பண்ணி அப்படின்றத பார்க்கலாம். மூணாவது டிப்ஸு வீக்லி எக்ஸ்பென்சஸ் சேஞ்சஸ்ஸு. நம்ம weekly vegetable, fruits, non veg, snacks, ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வரும் பொழுது கிடைக்கிற சேஞ்சஸ்ஸு. இப்போ வெஜிடபிள் ஒரு இரநூறுபாக்கு வாங்குறீங்கன்னா இரநூறுபாவும் ஆகாது, நூற்றி தொண்ணூறுரூபா நூற்றி எண்பது ரூபா ஆகும். அது மாதிரி நம்ம ஒரு பத்து ரூபா வெஜிடபிளில் சேவ் பண்ணாலும் அந்த பத்து ரூபாவை சேவிங்ஸாக எடுத்து வைக்கலாம். ஃப்ரூட்ஸு, நான்வெஜ்ஜு, ஸ்நாக்ஸு, ஸ்கூல் போயிட்டு வரும் பொழுது ஆகிற செலவுலேருந்து நம்ம பத்து பத்து ரூபாய் எடுத்து வச்சா ஒரு வாரத்துக்கு நம்ம ஐம்பது ரூபாய் சேவ் பண்ணியிருப்போம். இது மாதிரி நம்ம ஒரு உண்டியலில் ஒவ்வொரு சேஞ்சஸும் நம்ம போட்டு வரணும். நான் வந்து இது மாதிரி தான் வார செலவுலேருந்து எனக்கு கிடைக்கிற சேஞ்சஸ் எல்லாம் உண்டியலில் போட்டு வரேன். இந்த உண்டியல் பார்த்திங்கன்னா போன வருஷம் ஜூன் மந்த்து ஸ்டார்ட் பண்ணது, இந்த வருஷம் மே மந்த்து தான் ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிட்டு வார செலவுலேருந்து எனக்கு மீதி ஆகிற சேஞ்சஸ் எல்லாம் போட்டுக்கிட்டே வரேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஓப்பன் உண்டியல் வாங்கிக்கிட்டாலும் ஒன்று தான். ஏன்னா நம்ம ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரரூபா சேவ் பண்ண போகிறோம். அப்போன்னா ஷார்ட் டேர்மில் நம்ம அந்த சேவிங்ஸை எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி எடுக்கிறதுனா நீங்கள் ஓப்பன் உண்டியல் வாங்கிக்கோங்க. இல்லை வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் ஓப்பன் பண்ண போகிறேன், இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு முறை ஓப்பன் பண்ண போகிறேன் அப்படின்னா இது மாதிரி மேலே ஓப்பன் இருக்கிற உண்டியல் வாங்கிக்கிட்டிங்கன்னா நம்ம லாங் டேர்மாக சேவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி சேஞ்சஸ் எல்லாம் நீங்கள் வார செலவுலேருந்து உண்டியலில் போடலாம். வார செலவில் சேஞ்சஸ் கிடைக்கும் பொழுது ஒரு வாரத்துக்கு ஐம்பது ரூபாய் நம்ம சேஞ்சஸை சேவ் பண்ணால் நாலு வாரத்துக்கு நம்ம எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா இரநூறுபா சேவ் பண்ணியிருப்போம். அப்போது ரெண்டாயிரம் ரூபாயில் நம்ம ஆயிரத்தி எழுநூறுபா வரையும் இந்த மூணு டிப்ஸை ஃபாலோ பண்ணி சேவ் பண்ணிட்டோம். மீதி இருக்கிற ரெண்டு டிப்ஸில் நம்ம எப்படி முந்நூறுரூபா சேவ் பண்ணலாம் அப்படின்னா, கிராசரி நம்ம மாதமான கிராசரிக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு ஒதுக்குவோம். நான் வந்து மூணாயிரரூபா ஒதுக்குவேன். அந்த மூணாயிரரூபாவும் எனக்கு ஆகாது. ஒரு சில மாதங்களில் ரெண்டாயிரத்தி எட்நூறு, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் அது மாதிரி ஆகும். ரெண்டாயிரத்தி எழுநூறுபா கூட ஆகும். இது மாதிரி நீங்கள் கிராசரிக்கு ஒதுக்கும் பொழுது அதில் மீதி ஆகிற பணம் இரநூறுபா அல்லது முந்நூறுரூபா மீதியாச்சுன்னா அதை சேவிங்ஸாக எடுத்து வைக்கலாம். பால் நம்ம வந்து டெய்லியும் பால் வாங்க மாட்டோம், எப்பாவது வந்து வாங்காத இருப்போம். அது மாதிரி சேஞ்சஸ் ஒரு அஞ்சு நாளைக்கு வாங்கினாலும் நூற்றி ஐம்பது ரூபாய் சேவிங்ஸாக எடுத்து வச்சுருப்போம். ட்ராவல், நம்ம வந்து ட்ராவல் பண்ணுவோம். ட்ராவல் பண்ணும் பொழுது நம்ம கையில் கிடைக்கிற சேஞ்சஸ், ஒரு வாட்டி ட்ராவல் பண்ணும் பொழுது நம்ம கையில் கிடைக்கிற சேஞ்சஸில் ஒரு இருபது ரூபா போட்டாலும் நாலு வாரத்துக்கு எண்பது ரூபா. இது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு செலவுலேருந்தும் அமௌண்ட்டை அது அதுக்குன்னு நீங்கள் எடுத்து வைக்கும் பொழுது ரெண்டாயிரம் ரூபாய் ஈஸியாக சேவ் பண்ணலாம். ரெண்டாயிரம் ரூபாவை நம்ம எப்படி ஈஸியாக சேவ் பண்ணியிருக்கோம், எந்தெந்த வீட்டு செலவுலேருந்து சேவ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். சேல்ரி டே அன்னைக்கு நம்ம சேல்ரியிலேருந்து பத்து பர்சன்டேஜ் ஆயிரரூபா எடுத்து வச்சுருக்கோம். வீக்லி எக்ஸ்பென்சஸ்லேருந்து நம்ம நாலு வாரத்துக்கு பதிலாக அஞ்சு வாரத்துக்கான பணத்தில் அஞ்சாவது வாரம் ஐநூறுரூபாவை நம்ம சேவிங்ஸாக எடுத்து வச்சுருக்கோம். வீக்லி எக்ஸ்பென்சஸ் காய்கறி, நம்ம ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வாங்கும் பொழுது கிடைக்கிற சேஞ்சஸ்ஸு வாரத்துக்கு ஐம்பது ரூபான்னா நாலு வாரத்துக்கு இரநூறுபா சேவிங்ஸாக எடுத்து வச்சுருக்கோம். கிராசரியில் இரநூறுபா நம்ம கிராசரி அமௌண்ட்லேருந்து சேவ் பண்ணலாம்.
மில்க் அண்ட் ட்ராவல், பால் நம்ம வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டு வரும்பொழுது இந்த பணத்தெல்லாம் கூட நம்ம உண்டியலில் போட்டு வைக்கும் பொழுது ஒரு இரநூத்தி முப்பது ரூபா வரையும் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. இப்படியெல்லாம் நம்ம வீட்டு செலவுலேருந்து நம்ம அமௌண்ட்டை சேவிங்ஸாக எடுத்து வைக்கும் பொழுது ஈஸியாக நம்மளால் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே சேவ் பண்ண முடியும். இது மாதிரி நம்ம சேவ் பண்ணுற ரெண்டாயிரம் ரூபாவை அப்படியே நீங்கள் சேவிங்ஸாக வச்சுருந்தா எந்த ஒரு யூஸும் கிடையாது. எப்போவுமே நம்ம சேவ் பண்ணோம்னா அதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் பெருசாக மாறும். இது மாதிரி ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் சேவ் பண்ணுறீங்கன்னா இந்த அமௌண்ட்டை நீங்கள் சேவிங்ஸில் விற்காதீங்க, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். பிபிஎஃப், நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்லலாம் பிபிஎஃப்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. அந்த ஸ்கீமில் நம்ம ஒரு பதினஞ்சு வருஷம் மாதம் ஐநூறுரூபா போட்டோம்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டு பதினஞ்சு வருஷம் பார்த்திங்கன்னா தொண்ணூறாயிரம் இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம். பதினஞ்சு வருஷம் கழித்து நம்ம பார்க்கும் பொழுது அந்த அமௌண்ட்டு நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது ரூபாவா நம்மளுக்கு கிடைக்கும். இதுவே ஒரு ஐநூறுரூபாவை நீங்கள் வந்து உங்கள் குழந்தை, பெண் குழந்தை இருந்துச்சுன்னா செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா தொண்ணூறாயிரம் ரூபாய் நீங்கள் போட்டிருப்பீங்க. தொண்ணூறாயிரம் ரூபாவை நீங்கள் வந்து இருபத்தோரு வருஷம் கழித்து எடுக்கும் பொழுது உங்ககிட்ட எவ்வளோ அமௌண்ட் ஆயிருக்கும்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி மூணு ரூபாவா உங்கள் கையில் கிடைக்கும். இது மாதிரி நம்ம வந்து ஒரு ஐநூறுரூபா தான், அந்த ஐநூறுரூபாவை நம்ம லாங் டேர்மாக போடும் பொழுது அந்த அமௌண்ட்டு பெரிய அமௌண்ட்டாக நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம மிடில் கிளாஸாக இருக்கோம், லோவர் மிடில் கிளாஸாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டே இல்லாமல் நம்மக்கிட்ட பணம் தான் இல்லை மிடில் கிளாஸ் கிட்ட, ஆனால் டைம் நிறையவே இருக்குது. அந்த டைமில் நம்ம ஒரு சிறிய அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது லாங் டேர்மில் அதை பெரிய அமௌண்ட்டாக மாற்ற முடியும். இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட டைம் இருக்குது, பணத்தை விட டைம் தான் ரொம்ப வேல்யூபிள். நீங்கள் டைமை வச்சு பணத்தை நீங்கள் பெரிய அமௌண்ட்டாக மாற்ற முடியும். மீதி ஐநூறுரூபாவை எமர்ஜென்சி கேஷாக நம்ம சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுக்கலாம். ஐநூறுரூபாவை கோல்டு வாங்குறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வந்துச்சு கோல்டு டிஜி ஆப்பெல்லாம் வந்துடுச்சு, அது மாதிரி ஆப்லலாம் போடலாம். போத்தீஸ் டிஜி கோல்டு ஆப்பு, தங்கமயில் டிஜி கோல்டு ஆப்லலாம் நீங்கள் மாதமான ஐநூறுரூபா ஐநூறுரூபா போட்டுக்கிட்டே வரும்பொழுது உங்களுக்கு மில்லிகிராமாக ஆட் ஆகும். இது மாதிரி நம்ம ரெண்டாயிரம் ரூபாவை இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது நம்ம எமர்ஜென்சி கேஷாகவும் நம்மக்கிட்ட இருக்கும். இது மாதிரி இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது அதை பெரிய அமௌண்ட்டாக மாற்ற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.